மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு வருஷமும் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்த்துக்கிட்டு வரோம். அது மாதிரி இந்த வருஷம் வரப்போகிறது சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சி அப்படின்றது ஒவ்வொரு ஆண்டும் சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு சனி பகவானவர் ஒரு கட்டத்திலேருந்து இன்னொரு ராசி கட்டத்துக்கு மாறக்கூடியது. இப்போ இந்த வருஷம் சனி பெயர்ச்சி அப்படின்றது நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் நாலாம் தேதி, ஆங்கில தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாலை சற்றேறக்குறைய அஞ்சு மணி இருபது நிமிஷத்திற்கு சனி பகவானானவர் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து ம கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். நம்மளோட சனி பெயர்ச்சி, இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது உண்மையான சனி பெயர்ச்சின்னு சொல்லலாமா? உண்மையான சனி பெயர்ச்சின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னாக்க இன்றைய தினம்தான் நம்மளுடைய சனி பகவானுடைய புகழ்பெற்ற ஸ்தலமான திருநள்ளாறில் சனி பெயர்ச்சி கொண்டாடுறாங்க. அப்போ நம்மளோட பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே திருநள்ளாறை பேஸ் வச்சு தான் நம்மளுடைய சனி பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே சொல்கிறோம். சனி பகவானுக்குன்னு உண்டான ஸ்தலம் அது நவகிரக ஸ்தலத்தில் ஒரு ஸ்தலம் அப்படின்றது சனி பகவானுடைய ஸ்தலம் அப்படின்றது திருநள்ளாறு. அங்கே கொண்டாடுற பயிற்சி உண்மையான பயிற்சி அப்படின்றது பொறுத்தளவுக்கு நம்ம சொல்கிறோம். ஒரு சில இதில் திருக்கணிதத்தில் மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பட் நம்மளுடைய இதை பொறுத்தளவுக்கு ஜோதிஷ சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு கொண்டாடக்கூடியது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை மார்கழி மாதம் நாலாம் தேதி மாலை அஞ்சு இருபதுக்கு சனி பெயர்ச்சி தொடங்குது. இந்த சனி பெயர்ச்சியில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த சனி பெயர்ச்சி இருக்கிறது அப்படின்றது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் இருக்குது. சற்றேறக்குறைய கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் வருஷம் மூணு வருஷத்துக்கிட்ட இருக்குது. இந்த மூணு வருஷம் இருக்கிறதுக்குள்ளார ரெண்டு பெரிய பயிற்சிகள் இருக்குது. நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்றது. மெல்ல செல்லும் கிரகங்கள் இருக்கிறதுலே ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகிறது சனி பகவான். ஒரு கட்டத்துலேருந்து நூறு கட்டம் மாறுறதுக்கு சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷத்துலேருந்து மூணு வருஷம் வரலும் வருவார். அப்போ இந்த சனி பெயர்ச்சி தொடங்குறது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அடுத்த சனி பெயர்ச்சி மீனத்துக்கு போகிறது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
இதை தவிர இந்த இடைப்பட்ட காலங்களில் பிரகஸ்பதியான குரு பகவான் மாறுறது அப்படின்றது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பயிற்சி அடைகிறார். அடுத்த பயிற்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடைகிறார். இது ஒன்று. இதை தவிர அடுத்து மெல்ல செல்லும் கிரகங்கள் இருந்து ராகு கேது பகவான். ராகு கேது பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் சற்றேறக்குறைய ஒன்றரை வருஷம் பயிற்சி அடைவார். அப்போ இந்த பயிற்சி அப்படின்ற பொறுத்தளவுக்கு இந்த சனி பயிற்சிக்குள்ளார வர பயிற்சி அப்படின்றது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராகு கேது பயிற்சி அடைவார். எப்பொழுதுமே மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு பலன் சொல்லும் பொழுது அதே போல் மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு தான் பலன் சொல்லணும். அதே போல் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பார்வை பலம் உண்டு. சனி பகவானுக்கு, செவ்வாய் பகவானுக்கு, குரு பகவானுக்கு, ராகு பகவானுக்கு இவங்களுக்கெல்லாம் விசேஷ பார்வைகள் உண்டு. அதை வச்சு நாம் இப்போ இந்த சனி பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்னென்ன நல்ல பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள், என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்றத பார்ப்போமா? அன்பான சிம்மராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சிம்ம ராசிக்கு பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே சனி பகவான் ச சூரிய பகவான் தந்தை, அவருடைய பையன்தான் சனி பகவான். எப்பொழுதுமே ரெண்டு பேருக்கும் ஒத்து வராது. அப்போ இதுவரையிலும் உங்களுக்கு ராசிக்கு ஆறாம் இடத்துல அவருடைய வீட்டில் உட்கார்ந்திருந்தார். ஆறாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இது எல்லாமே ஜோதிட சாஸ்திரத்தில் மறைவு ஸ்தானங்கள்னு பேர். நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் இயற்கை சுபர், இயற்கை பாவி அப்படின்னு ரெண்டு இருக்குது. அப்போ சுபரை பொறுத்தளவுக்கு கெட்டவர் கெட்ட இடத்துல இருக்கணும், நல்லவர் நல்ல இடத்துல இருக்கணும். அப்போ இந்த இயற்கை அசுபரான சனி பகவான் அவருடைய வீடான ஆறாம் இடத்துல இருந்தார். ஆறாம் இடம் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் ரண ரோக சத்ரு ஸ்தானம். இதுவரை எதிரிகளை வென்று கொண்டிருந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த பெயர்ச்சி மூலம் கெண்டகச்சனி ஏற்படுது. கெண்டகச்சனி அப்படின்னாக்க வண்டி வாகனங்களில் போகும்போது பிரச்சனையை உண்டாக்கக்கூடியது அப்படின்றது. அப்போ இந்த காலகட்டங்களில் வண்டி வாகனங்களில் போகும்பொழுது மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும். சரி, அது மட்டும்தானா அப்படின்னாக்க சனி பகவான் உங்களுடைய ராசியையே சத சப்தம பார்வை ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. அதுவும் சூரியனோட வீடு, தகப்பனோட வீடு. அது தகப்பனுடைய வீடுன்றதுனால சூரியனை பார்க்கறதுனால உங்களுடைய உடல் நலத்தில் கண்டிப்பாக தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. சரி, எந்த விதமான தொந்தரவு ஏற்படும்?
காலபுருஷ தத்துவத்துப்படி இந்த இடம் அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம் அப்படின்றது கிட்டத்தட்ட நாபி அப்படின்னு சொல்லலாம். நாபி அப்படின்னா வயிறு. வயிறு சம்பந்தப்பட்ட உஷ்ண சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது பிறப்புறுப்பு மற்றும் கழிப்பு உறுப்புகளில் ப்ராப்ளம் வர வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உஷ்ணம், உஷ்ண தொடர்புடைய உடம்பு ஹீட்டாகி லூஸ் மோஷன் இது மாதிரி வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி பயமுறுத்தி விட்டுட்ருக்கிறீங்க? ஆனால் இதுதான் உண்மை. உண்மை அப்படிங்கிறது யாருக்காகவும் மாறாது, மாற்றம் மட்டும்தான் மாறும். அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உடல் நலத்தில் கவனம் அதிகமாக இருக்கணும். நேரத்துக்கு சாப்பிட்ருங்க, பசிக்குதோ பசிக்கலையோ நேரத்துக்கு சாப்பிட்ருங்க. அதே போல் வெளியிலேருந்து வாங்கி சாப்பிட்ற உணவுகளை தவிருங்க. அதே போல் இந்த நம்ம சொல்லுவாங்க பீஸா பர்கர் அது இதுன்ட்டு, அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் சாப்பிட்டோம் அப்படின்னாக்க கண்டிப்பாக பிரச்சனை வர வாய்ப்புகள் உண்டு. நம்மளுடைய இயற்கை உணவுகளை சாப்பிடுங்க. இயற்கை உணவு இந்த வேர்க்கடலை இதை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, பருப்பி கிருப்பி இதை மாதிரி ஆகாரத்தை சாப்பிடுங்க. இந்த ப பீஸா பர்கர் சாப்பிட்டா உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த இயற்கை உணவுகள், அதே போல் இந்த நவதானியங்கள்னால் செய்யக்கூடிய உணவுகள் இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. சரி, அதுக்கு அடுத்தது இந்த சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது பத்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடமான விருச்சிகத்தை பார்க்குறார். ஜோதிட சாஸ்திரத்துப்படி விருச்சிகம் நாலாம் இடம் அப்படின்றது மாத்ருஸ்தானம் ஒன்று. அடுத்தது வண்டி வாகன ஸ்தானம் அப்படிம்போம். அப்போ இந்த காலகட்டங்களில் வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப எதவாக போகிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா வேகமாக போனால் விபத்துக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், ஏன்னா ஏற்கனவே கண்டச்சனி நடந்துட்டுருக்கு. அதே போல் நாலாம் இடத்தை சனி பகவானும் பார்க்குறார். வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போகணும். சரி, அடுத்து ஜோதிட சாஸ்திரத்துப்படி நாலாம் இடம் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க மாத்ரு. மாத்ருன்னா அம்மாவுடைய ஸ்தானம். அம்மாவிற்கு அதாகப்பட்டதுக்கு தாய்க்கு உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகுமா? உண்டாகும். எந்த விதமான உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் அப்படின்னாக்க நாலாம் இடம் அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி உங்களுக்கு தொடை மற்றும் முழங்கால் மற்றும் இந்த காலகட்டங்களில் இந்த பிரச்சனைகள் வரத்துக்கு மாத்திருக்கு வர வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன உபாதை வந்தாலே உடனடியாக உங்களுடைய குடும்ப டாக்டரை அணுகி பிரச்சனையை தவிருங்க.
சரி சாமி, இதை தவிர சனி பகவானுடைய பார்வை அப்படின்றது மூணாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஒம்போதாம் இடத்தை பார்க்குது. ஒம்போதாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் தகப்பன் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய தகப்பனுக்கு உடல் உபாதை, என்ன விதமான உடல் உபாதை? மேஷம் அப்படின்றது தலை பகுதியை குறிக்கக்கூடியது காலபுருஷ தத்துவத்துப்படி. அப்போ தலைவலி, அதே போல் இந்த ஒத்த தலைவலி, அதே போல் தலையில் சின்ன சின்ன அடிபடக்கூடிய வாய்ப்புகள், வண்டி வாகனங்களில் போகும்போது அடிபடும்போது தலையில் அடிபடும். தலையில் அடிபட்டாலே அதற்கு மருத்துவம் கிடையாது அப்படின்றது நமக்கு தெரியும். அதனால் அவங்கள பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் தகப்பனை பொது போக்குவரத்தில் கூட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ட்ரெயின், பஸ்ஸு, பிளேனு இதை மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட முறையில் உண்டான கார்லேயோ டூ வீலர்லேயோ செல்கிறத தவிர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா? கண்டிப்பாக தவிர்க்க முடியும். சரி, இது மட்டும்தானா சாமி அப்படின்னாக்க இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் குரு பெயர்ச்சி ரெண்டு குரு பெயர்ச்சி நிகழுது. ஒரு குரு பெயர்ச்சி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்னொரு குரு பெயர்ச்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பெயருது. இந்த குருவை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது, ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி அப்படிம்பாங்க. இப்போ ஏழில் சனி இருக்கார், கண்ட சனியாக இருக்கார், ஒம்போதில் குரு வந்திருக்கார். அப்போ ஒம்போதாம் இடம் அப்படின்றது பதவி, புகழ் மற்றும் ஹையர் எஜுகேஷன் கிடைக்கக்கூடியது. அப்போ இந்த சிம்ம ராசியை சேர்ந்தவங்களுக்கு ஒம்போதில் குரு இருக்கிறதுனால higher education, NEET, I I T, J E E இதை மாதிரி தேர்வு எழுதக்கூடிய குழந்தைகளுக்கு, சிம்மராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு எளிதில் வெற்றி கிடைக்குமா? எளிதில் வெற்றி கிடைக்கும். சரி, அதே போல் தாங்க விரும்பிய யூனிவர்சிட்டிக்கு போக முடியுமா? போக முடியும். அதுக்கு அடுத்தது பொறுத்தளவுக்கு தகப்பனுடைய உடல்நிலை ப்ராப்ளம் வந்தாலும் அதை சரி செய்ய முடியுமா? சரி செய்ய முடியும். சரி, அதுக்கு அடுத்தது குரு பகவானுக்கு விசேஷ பார்வைகள் உண்டு. அஞ்சாம் பார்வை, ஒம்போதாம் பார்வை, இதை தவிர ஏழாம் பார்வை. இந்த குரு பகவானானவர் அஞ்சாம் பார்வையாக உங்களுடைய ராசியே பார்க்குறாரு. உங்களுடைய ராசியை பார்க்கும்பொழுது கண்டிப்பாக அரசு அரசு தொடர்புடைய உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர சிம்ம ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு பதவி உயர்வு மற்றும் கவர்மெண்ட் கான்ட்ராக்டு இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். அதன் மூலயமா வருமானம் கொழிக்குமா? வருமானம் கொழிக்கும். அப்போ இதுக்கும் பிரச்சனை இல்லையா? அரசு உத்தியோகத்துக்கும் சரி, அரசு அதிகாரிகளுக்கும் சரி, அரசியல்வாதிகளுக்கும் சரி, இந்த சனிப்பெயர்ச்சி ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டங்கள்.
இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுடைய மூணாம் இடத்தை பார்க்குறாரு. மூணாம் இடம் அப்படின்றது வீரியஸ்தானம். வீரியஸ்தானத்தை குரு பார்க்கும்பொழுது அவரே புத்திரக்காரகனாக ஆகிறதுனாலையும் என்ன பண்ணுவாங்க, இது நாள் வரலும் நீண்ட நாளாக திருமணம் ஆகி சந்தான பாக்கியம் என்ற வம்சமிருத்தி ஆகாதவங்களுக்கு வம்சமிருத்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டமாக கண்டிப்பாக காலகட்டம். எப்படியும் இந்த இதில் ரொம்ப வருஷமாக கல்யாணம் ஆச்சு சாமி, எனக்கு பிரச்சனையா அவருக்கு பிரச்சனையான்னு தெரில, வம்சமே விருத்தி ஆகலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த சிம்மராசிக்காரங்களுக்கு வம்சம் விருத்தி உண்டாகும். சரி, இதை தவிர இந்த குரு பகவானானவர் ஒம்போதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். நம்ம அஞ்சாம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் மற்றும் புகழ் பெறக்கூடிய ஸ்தானம் அப்படிம்போம். இப்போ இதுவரையிலும் செஞ்ச வேலைக்கு எந்த விதமான ரெகக்னைஸும் கிடைக்கல சாமி, எனக்கு பதவி உயர்வும் கிடைக்கல, பண வரவும் கிடைக்கல, எதுவுமே கிடைக்காம நான் திண்டாடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு செய்யக்கூடிய வேலைக்கு ரெகக்னைஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது மட்டும் ரெகக்னைஸ் அப்படின்னாக்கா அங்கீகாரம் கிடைக்குது. அங்கீகாரம்னாக்கா நீங்கள் செய்கிற வேலையை நிறுவனம் ரெகக்னைஸ் பண்ணி உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். என்ன சாமி பதவி உயர்வு மட்டும்தான் வருமா, கூட வேறு ஏதாவது வருமா? கண்டிப்பாக திடீர் பணவரவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். திடீர் பண வரவுனாக்கா நீங்கள் ஒரு அளவுக்கு இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, ஆனால் அதை மாதிரி பத்து மடங்கு இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது காலகட்டம். அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு பிரகஸ்பதியான குருவுடைய பார்வை உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இதை தவிர எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். இயற்கையான அசுபரான ராகு, கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமா ராஜயோகம். நல்ல கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்கணும், கெட்ட கிரகங்கள் கெட்ட இடத்துல இருக்கணும். அப்போ உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா இயற்கை அசுபரான ராகு எட்டாம் இடத்துல இருக்கார். அவரும் ஜலராகுவாக இருக்கார். சிம்மராசியை சேர்ந்தவங்க நான் ஒரு நாளாவது என்னுடைய ஹையர் எஜுகேஷனுக்காகவோ அல்லது உத்தியோகத்துக்காகவோ அல்லது தொழில் முறையாகவோ வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு அத்தனை வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடியதாக அத்தனை வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடியது. சரி, வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு அங்கேயே செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டா? கண்டிப்பாக செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. படித்த படிப்புக்கான உத்தியோகம் கிடைக்கும், உத்தியோகத்தில் நிரந்தரத்தன்மை கிடைக்கும். அதே போல் வெளியூர் பணங்கள், வெளியூர் நபர்களுடைய அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்களோட தொடர்பு ஏற்பட்டு திடீர் பண வரவுகளும் ஏற்படும். சரி, எல்லாமே நல்லதாக தான் சாமி சொல்லியிருக்கிறீங்க. எனக்கு நடப்புகிற தசாபுத்தி அந்தரம் சூட்சமும் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னால் சில கெடுபலன்கள் ஏற்படும். அதை தவிர்க்கிறதுக்கு நான் என்ன சாமி செய்யணும் அப்படின்னா ஒரு சிம்பிள் பரிகாரம் சொல்கிறேன். நாமக்கல்ல ஆஞ்சநேயர் பகவான் இருக்கார். அந்த நாமக்கல் ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஒரு ட்ரிப்பு கண்டு தொழுதுட்டு வடைமாலை வாங்கி சாத்திட்டு வாங்க. அவருக்கு வடமாலை வாங்கி சாத்திட்டு வெண்ணையும் வாங்கி சாத்திட்டு வாங்க. அவர் மனம் குளிரும் போது உங்களுக்கு தசாபுத்தி அந்தரம் சூட்சமத்தினால ஏற்படுகின்ற பிரச்சனைகள் விலகுமா? பிரச்சனைகள் விலகும்.
சாமி நாமக்கல் சொல்லிட்டீங்களே, நான் அவ்வளோ தூரம் போகிறது கஷ்டமாச்சே. ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வியாழக்கிழமை வியாழக்கிழமை எத்தனை வியாழக்கிழமை போனோம் அப்படின்னா பதினோரு வியாழக்கிழமை பதினோரு வியாழக்கிழமையும் போயிட்டு ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் வெண்ணெய் வாங்குறதுல கொஞ்சம் நல்ல வெண்ணெயாக வாங்கி சாத்துங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் மனம் குளிரணும், அவர் மனம் குளிர்னா நம்ம மனம் குளிரும். அப்போ பதினோரு வியாழக்கிழமை நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வெண்ணெய் வாங்கி சாத்திட்டு வாங்க. விடிவு காலம் கிடைக்குமா? விடிவு காலம் கிடைக்கும். சாமி வியாழக்கிழமை பதினோரு வியாழக்கிழமை போகிறது கஷ்டம் சாமி, உத்தியோகத்தில் இப்போ தான் தடுமாறிட்டு இருக்கிறேன், எனக்கு ஏதாவது வீட்லேயே இருந்துக்கிட்டு சொல்கிற மாதிரி ஒரு பரிகாரம் சொல்லுங்களேன். சொல்கிறேன். இது சனி பகவானுடைய காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். இதை தினம் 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 காலையில் பிரம்ம முகூர்த்த நேரமான நாலு டு ஆறில் தினசரி எட்டு வாட்டி சொல்லிட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் எம்பெருமான் சனி பகவான்கிட்ட சரணாகதி அடையும் போது விலகுமா? விலகும். இதுவரை நம்ம சனிப்பெயர்ச்சி பலன்களை கேட்ட அன்பர்களுக்கு ஹரிஹர சர்மாவோட பணிவான நமஸ்காரங்கள்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.